வணக்கத்தை தெரிவித்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை மற்றும் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழா என்று இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உழவு என்கின்ற வல்லுண்ட வாக்கிற்கு புத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சோட்டை நானிலமே போற்றி நிற்கும் என்கின்ற விளக்க உரையாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாண்மகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்மக துணை முதலமைச்சர் அவர்கள் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நான் வருக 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 என்று வரவேற்கிறேன் உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய என்னுடைய மாண்பு அமைச்சர் பெருமக்கள் அன்பிற்கினி அண்ணன் மாசோன்னன் அவருக்கும் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களையும் இன்றைக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய உயர்கல்வித்துடைய அமைச்சர் அன்பிற்கு அண்ணன் ஓ விஷியன் அவர்களையும் மாநகராட்சியுடைய மாண்பு மேயர் அவர்களையும் மேடையில் வந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் சார் அவர்களும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சிஎஸ்ஆர் அவர்களுக்கும் மற்றும் முதலமைச்சர் அலுவலகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து அலுவலர்களுக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரிகள் உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் கல்வி நம் ஆயுதம் கழகமே நம் கேடையும் என்கின்ற விதத்தில் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது தொடர்ந்து எங்களுக்கான அந்த ஊக்கத்தை வழங்கி கொண்டிருப்பவர் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸில் இன்றைக்கி இவ்வளோ பேர் சேர்ந்திருக்காங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் மேற்பட்ட பிறகு வெறும் எழுபத்தைந்து குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க அதன் பிறகு இரநூத்தி எழுபத்தி நாலு குழந்தைகள் ஜாயின் பண்ணாங்க அதுக்கப்புறம் அறுநூற்றி இருபத்தெட்டு குழந்தைகள் ஜாயின் பண்ணாங்க இன்னைக்கு ஏறத்தால் தொள்ளாயிரத்தி ஓரு பிள்ளைகள் இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியா உலகம் முழுவதும் இன்றைக்கு ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் போய் இன்றைக்கி சேர்ந்திருக்கிறார்கள் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துலேருந்து கூட பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு பார்த்தீங்கன்னா உள்ள நுழையும் பொழுதே இந்த வெற்றிக்கெல்லாம் காரணமாக தன்னுடைய முழு உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கல என்னுடைய சுதன் சார் அவர் உள்ள நுழையும் போதே சொன்னார் சார் இப்போ வரும்போதே தொள்ளாயிரத்தி பத்தாயிரத்து சார் என்று அவர் சொன்னார் ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதத்தில் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது இந்த கூட நாங்கள் போய் பார்க்கும்பொழுதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஆஃபீஸர் வேலை பார்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்முடைய சுதந்த் சார் நம்ம சொல்லலாம் நாங்கள் அந்த பிள்ளைங்களோட பிள்ளைங்களா பழகிறதுல இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லும் போது அங்கே ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அதை தன்னுடைய வீட்டில் நடந்த மாதிரி உடனடியாக போய் அதை அட்டன் பண்ணுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை செய்து கொண்டு அதனால தான் இன்னைக்கு ரிசல்ட் எப்படி கொடுக்குறோம் இதற்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி ஒரு டீம் எங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா என்னுடைய தலைமை ஆசிரியர் என்னுடைய அரசியல் ஆசான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இப்படி ஒரு வெற்றிகரமான டீம் இருக்கு எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியிலேருந்து இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஆஃபீஸும் சேர்ந்தனால தான் ஒரு டீம் ஒர்க் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இது அமைந்திருக்கின்றது குறிப்பாக இன்றைக்கு இன்னும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் என்று சொன்னா இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது அப்படின்னு ஒன்று வெளியிட்டாங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க என்ன சொல்ற எங்க பிள்ளைங்களுக்கு என்ன வேணும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி இன்னைக்கு முன்னாள் ஒரு அரச தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பதினைந்து பேர் கொண்டிருக்கின்ற கல்வியாளர்களை மதித்தோம் யார் பிற்போக்குவாதிகளை தயார்படுத்தல கல்வியாளர்களை மட்டும் வைத்து யாரிடமிருந்து திரும்ப கருத்து கேட்டோம் மாணவர்களிடம் கருத்து கேட்டிருக்கிறோம் பெற்றோர்களிடம் கருத்து கேட்டிருக்கின்றோம் ஆசிரியர் தொழில் மக்களும் கருத்து கேட்டோம் பல கல்வியாளர்களின் கருத்துக்களை கேட்டு அதன் மூலமாக இன்னைக்கு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு முதல் காரணமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள் முற்போக்கு சிந்தனையும் அக்கறையும் வளர வளர புரட்சிகள் நடந்து கொண்டே தான் இருக்கும் என்று சொல்வார்கள் அப்படி இந்த முற்போக்கு சிந்தனையோடு இன்றைக்கு பலவிதமான திட்டங்களை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அங்கே செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அது சார்ந்து மாணவ செல்வங்கள் மீது அக்கறை என்னுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் செலுத்தும் பொழுது இது போன்ற கல்வி புரட்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு கல்வி புரட்சி நாளாகத்தான் இந்த நாளையும் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் விதியை நம்பி மதியை இழந்து பகுத்தறிவற்று வாழ்வது வந்து மிக மிக கேடு என்று பேரிங்கிற அண்ணா அவர்கள் சொல்லுவார்கள் அதுபோன்ற விதியாக இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேணாம் மதியாக இருக்கின்ற எங்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி தான் எங்களுக்கு வேணும் என்கிற அளவுக்கு நீங்கள் வெளியிட இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படி தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பேக்ரவுண்டில் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க ஒவ்வொரு இடத்துல போய் இந்தியாவில் ஒவ்வொரு இன்ஸ்டியூஷன்ஸில் உலக லெவலில் போய் நிறையா யூனிவர்சிட்டிஸில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறிங்க பெரிய ஆளுகளாக வருவீர்கள் வரும்பொழுது எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி ஒன்னே ஒன்று வாழ்க்கையில் வேண்டுகோள் ஒன்னையே ஒன்று எத்தனையோ ஆட்சி மாற்றம் எத்தனையோ முதலமைச்சர் பார்த்துருப்பீங்க நம்முடைய வாழ்நாளில் நம்மால் மறக்கக்கூடாத ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டு முதலமைச்சரை மட்டும் நீங்கள் நினைச்சு பார்த்தா கூட போதும் நீங்கள் எங்களுக்கு எது செய்யணும்னு கூட அவங்கள்ட்ட நாங்கள் அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்வியும் சுகாதாரம் தோணி இரு கண்கள் அப்படின்னு கிடைக்கிற இடத்துலலாம் பேசக்கூடியவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வெறும் சொல் மட்டும் இல்லை அது செயலாகவும் காட்டக்கூடியவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அவர் வந்து உங்களையெல்லாம் வாழ்த்த வருகை தந்திருக்கின்றது அதுவும் நம்மளுக்கான மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை வழங்குறது எவ்வளோ ஒரு பிரைடான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது மிகப்பெரிய ஒரு விழாவாக ஒரு திருவிழாவாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன் அதற்கு காரணமாக இருந்த அதை தயாரிப்பதற்கு காரணமாக இருந்த ஒவ்வொரு கல்வியாளர்களுக்கும் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் என்னென்னலாம் கனவு காண்கிறீர்களோ அந்த உச்சத்தை அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மீண்டும் ஒரு முறை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர்களையும் நம் அனைவரும் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்